எப்போது இந்த உலகம் அழியும் என்கிற அறிவு அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே இருக்கிறது. மனிதர்களில் யாருக்குமே அந்த அறிவை அல்லாஹு தஆலா கொடுக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சிலர் போய் உலகம் எப்போது அழியும், மறுமை எப்போது உண்டாகும் என்று கேட்ட நேரத்தில் அல்லாஹ் வஹி இறக்குகிறான். குல் இன்னமா இல்முஹா இன்த ரப்பி லா யுஜல்லிஹா லிவக்திஹா இல்லாஹு. அது எப்போது நடக்கும் என்கிற அறிவு என்னுடைய ரப்பிடம்தான் இருக்கிறது, அவன் நாடுகிற போதுதான் அதை வெளிப்படுத்துவான் என்று நபி நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹ் நபிக்கு கட்டளையிட்டார். இருந்தாலும் கூட உலக அழிவு நெருங்குவதை அடையாளப்படுத்துவதற்கான சில அடையாளங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லியிருக்கிறார். அந்த அடையாளங்களை ஆய்வு செய்த உலமாக்கள் அவற்றை இரண்டாக பிரிக்கிறார்கள். ஒன்று பெரிய அடையாளங்கள், இன்னும் ஒன்று சிறிய அடையாளங்கள். பெரிய அடையாளங்களை பொறுத்தவரையில் அவை சுமார் 10 அடையாளங்கள். அந்த 10 அடையாளங்களில் ஒன்று வர ஆரம்பித்து விட்டால் ஏனைய அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும், வேகமாக வந்துவிடும். அதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது ஒரு நூலிலே கோர்க்கப்பட்ட முத்துக்கள் போல இருக்கும் என்று சொன்னார்கள். அதாவது அந்த நூலில் ஒரு இடத்தில் கட் பண்ணிவிட்டால் ஒன்றன் பின் ஒன்றாக விழுவது போல அந்த அடையாளங்கள் தொடர்ச்சியாக வரும். ஆனால் சிறிய அடையாளங்களை பொறுத்தவரையில் அவற்றை ஆய்வு செய்கிற உலமாக்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த பெரும்பாலான சிறிய அடையாளங்கள் நடந்து முடிந்துவிட்டன, இன்னும் சில நடந்து கொண்டிருக்கின்றன, விரைவில் பெரிய அடையாளங்கள் வரக்கூடிய சாத்தியம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அல்லாஹு ஆலம். இந்த சிறிய அடையாளங்களிலே ஒன்றுதான் தவஹருல் ஃபித்தன், ஃபித்னாக்கள் வெளிப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மறுமை நாள் நெருங்கும் போது ஃபித்னாக்கள் வெளிப்படும். இந்த ஃபித்னாக்கள் எப்படி வெளிப்படும் என்று கேட்டால், தமூஜு கமூஜில் பஹர், கடல் அலை வீசுவது போல ஃபித்னாக்கள் வரும். அதாவது பயங்கரமாக ஃபித்னாக்கள் வந்து கொண்டே இருக்கும். இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், துரக்கிகு பஅதுஹா பஅதா, ஃபித்னாக்கள் எப்படி வரும் என்று சொன்னால், நேற்று ஒரு ஃபித்னா வந்திருக்கும், அந்த ஃபித்னாவை பார்த்து மக்கள் எல்லோரும் தங்களுடைய நெற்றி புருவங்களை எல்லாம் சுருக்கி ஆச்சரியமாக இப்படி நடக்கிறதா என்று பார்த்து கொண்டிருப்பார்கள். இன்று வருகிற ஃபித்னா நேற்றைய ஃபித்னாவை சிம்பிளாக்கி விடும். சுப்ஹானல்லாஹ், இன்று ரியலாக இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு ஃபித்னா வருகிறது, இப்படியெல்லாம் நடக்குமா என்று நாம் எதிர்பார்த்து இருக்க மாட்டோம். ஆனால் மறுநாள் வரக்கூடிய ஃபித்னா நேற்றைய ஃபித்னாவை சாதாரணமாக ஆக்கி விடுவதை பார்க்கிறோம்.
நிலைமை எந்த அளவுக்கு மோசமாகும் என்று கேட்டால், ஃபித்னாக்களுடைய வெளிப்பாட்டினால் யுஸ்பிஹு ரஜுலு முஃமினன் வ யும்சி காஃபிரா. ஒரு மனிதன் காலையில் எழுந்திருக்கும் போது மூமினாக இருப்பான், மாலையாகும் போது இந்த ஃபித்னாக்களுக்குள் அகப்பட்டு காஃபிராகி மாறிவிடுவான். மாலையிலே மூமினாக இருப்பான், காலையாகும் போது காஃபிராகி விடுவான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையிலே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நாம் வாழுகிற இந்த காலம், அதுவும் குறிப்பிட்ட ஒரு 15-20 வருடங்களுக்குள் மிக பாரதூரமான மாற்றங்களை உலகத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வித்தியாசமான ஃபித்னாக்களும் உலகத்தில் வெளிப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த ஃபித்னாக்களுக்கு இடையில் ஒரு முஸ்லிமுடைய நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்றால், நான் இந்த ஃபித்னாக்களை எல்லாம் தாண்டி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைய வேண்டும் என்பதாக இருக்க வேண்டும். அவனுடைய கவலை எல்லாம் அதுவாகவே இருக்க வேண்டும். யாருக்கெல்லாம் இப்படி கவலை வருகிறதோ, ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஃபித்னாக்கள் என்னை சூழ ஃபித்னாக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் முன்னறிவிப்பு செய்த ஃபித்னாக்களை நாளாந்தம் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். இந்த ஃபித்னாக்கள் என்னிடம் வந்துவிடக்கூடாது, நான் இந்த ஃபித்னாக்களிலே போய் விழுந்து விடக்கூடாது, நான் மிக கவனமாக பயணிக்க வேண்டும், இந்த உலகத்திலும் நான் வெற்றி பெற வேண்டும். ஏனென்றால் உலகத்திலே ஃபித்னாக்களை ஒருவர் உள்வாங்க ஆரம்பித்தால் அவருடைய நிலையை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்லும் போது, துஅரதுல் ஃபித்னு அலல் குலூபி கல் ஹஸீரி ஊதன் ஊதா, இதயங்களுக்கு ஃபித்னாக்கள் ஒவ்வொன்றாக எடுத்து காண்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். எந்த இதயங்கள் அந்த ஃபித்னாக்களை உள்வாங்குகின்றனவோ, ஃபித்னா என்று தெரிகிறது, தெரிந்தும் அதை உள்வாங்குகிறதோ, அந்த இதயத்தில் ஒரு கருப்பு புள்ளி போடப்படும். அடுத்த ஃபித்னா உள்வாங்கினால் அடுத்த புள்ளி, இப்படியாக கருப்பு புள்ளிகள், கருப்பு டாட்ஸ் இதயத்தில் நிறைந்து அந்த இதயம் கருத்த இதயமாக மாறிவிடும். இதற்கு ஒரு உதாரணமும் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். இந்த இதயம் கருப்பாக மாறிவிட்டால் அந்த இதயத்தின் நிலை தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்ட ஒரு கிண்ணத்தை போன்றிருக்கும், ஒரு கிளாஸை போல, ஒரு கப்பை போல இருக்கும். அந்த உள்ளம் தலைகீழாக, அந்த கிளாஸ் தலைகீழாக கவிழ்த்து வைக்கப்பட்டால் என்ன நடக்கும்? உள்ளே எதுவும் செல்லாது. அதே போலதான் இந்த இதயத்திற்குள்ளும் நல்லது எதுவும் செல்லாது. லா யஅரிஃபு மஅரூஃபன் வலா யுன்கிரு முன்கரா. அந்த இதயத்திற்கு நல்லதும் புரியாது, கெட்டதும் புரியாது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையிலே இந்த உலகத்தில் ஃபித்னாக்களை உள்வாங்கி இருக்கிற நம்முடைய நிலைமைகளை நாம் சுய பரிசோதனை செய்து பார்த்தால் இந்த உண்மையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக இந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் வருகிற வாலிபர்களை நீங்கள் எடுத்து பாருங்கள், பெண்களை எடுத்து பாருங்கள், அல்லது நம்முடைய நிலைமையை எடுத்து பாருங்கள். குர்ஆன், ஹதீஸ், மறுமை, சுவர்க்கம், நரகம், கப்ருடைய வாழ்வு, இவைகளெல்லாம் பெரிய அளவுக்கு நமக்கு தாக்கம் செலுத்தாமல் இருப்பதை பார்க்கிறோம்.
ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் நாம் குர்ஆன் ஓதினால் நமக்கு அழுகை வந்தது. ஒரு தவறு செய்துவிட்டு தௌபா செய்கிற பொழுது அழுதழுது தௌபா செய்தோம். உம்ரா செய்கிற நேரத்தில் மிகப்பெரிய ஒரு உயிரோட்டத்தை, ரூஹானியத்தை அந்த உம்ராவிலே உணர்ந்தோம். அதுபோன்று நாம் மார்க்க அறிவை பெறுவதிலே போட்டி போட்டுக் கொண்டிருந்தோம். பயான்களை கேட்கிற போது நம்முடைய ஈமான் அதிகரிப்பதை நாம் உணர்ந்தோம். இன்று நிலைமை தலைகீழாக மாறி இருக்கிறது. எதிலும் உயிரோட்டம் இல்லை. தொழுகையில் கூட ஒரு சடங்கு போன்று நிறைவேற்றக்கூடிய நிலை, மார்க்க கல்வியை தேடுவதிலே ஆர்வம் இல்லாத நிலை, பயான்களை கேட்கிற போது நமக்கு எதிர்மறையான சிந்தனைகள், கபரை பற்றிய யோசனை இல்லை, சுவர்க்கத்தை நரகத்தை பற்றிய கவலை இல்லை. இப்படி நம்முடைய நிலைமை மாறிக்கொண்டிருக்கிறது. இது ஃபித்னாவினுடைய தாக்கம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. அப்ப இந்த உலகத்தில் வெற்றி என்பது நம்முடைய இதயத்தை பரிசுத்தமாக வைத்திருப்பதாகும். மறுமை வெற்றி என்பது நரகத்திலிருந்து நாம் ஈடேற்றம் பெற்று சுவர்க்கம் செல்வதாகும். இந்த இரண்டு வெற்றிகளும் நிச்சயமாக ஒரு முஃமினுடைய நிரந்தர லட்சியமாக இருக்க வேண்டும். உலகத்தில் நிறைய லட்சியங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த லட்சியங்கள் எல்லாம் நிரந்தரமானவை அல்ல. பிள்ளைகளை படிப்பிக்க வேண்டும், அவர்களை ஒரு நிலைக்கு கொண்டு வர வேண்டும், அழகு பார்க்க வேண்டும், பேரப்பிள்ளைகள் காண வேண்டும், சொத்துக்கள் சேர்க்க வேண்டும் என்கிற ஆசைகள் நிறைய இருக்கும் உலகத்திலே. ஆனால் இவை நிரந்தரமா என்று கேட்டால் இல்லை. அவை மாறும் அல்லது நாம் மாறிவிடுவோம். ஆனால் மறுமை வெற்றி என்பது மட்டும்தான் நிச்சயமானது, உண்மையானது. இதை மூமின்களாகிய நாம் புரிந்திருக்கிறோம்.